ஒரு புறம் அவள் உடல் அதிர்ந்தாலோ இல்லையோ, காருக்குள் இருந்த இளமாறனின் இதய துடிப்பே நின்று விட்டது அந்நொடி பொழுதில். அபியும் கீதாவும் அதை பார்த்து கொண்டு புவி என்று கத்தி இருவரும் அவளை நோக்கி ஓடி வந்தனர். இளமாறனோ காரில் இருந்து வேகமாக இறங்கி மீண்டும் கார் கதவை படார் என்று அரைத்து சாற்றியவன் வேகமாக சென்று செய்வது அறியாது இருந்த பதட்டத்தில் புவியின் இரு கைமுட்டியின் இடையில் அழுத்தமாக பிடித்தவன் கண்களோ சிவந்து பழுப்பு விழி நரம்பு புடைத்து நிற்க, உனக்கு ஒன்னும் ஆகலைல, நீ நல்லா தானே இருக்க? நீ எப்போதுமே இப்படிதான் கேர்லெஸ்ஸா இருப்பியா? எந்த விஷயத்துலயும் சீரியஸா இருக்க மாட்ட? கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருக்கும்? சுத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு கிராஸ் பண்ணி போக மாட்டியா? வண்டி எவ்வளவு வேகத்துல வருதுன்னு தெரியுதுல்ல, எப்போதுமே கேர்லெஸ்ஸா தான் இருப்பியா என்றவன் அவனையும் மறந்து அவள் மேல் உள்ள அக்கறையில் பதட்டத்தோடு கத்தினான். புவியோ விழி குறுகி அவனை பார்த்தவள் புரியாதவளாய் பட்டென்று தன் கையை பிடித்திருந்த இளமாறனின் கையை தட்டிவிட்டவள், சாரி சார், தெரியாம உங்க கார் முன்னாடி நான் வந்துட்டேன்.